ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணதில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு two hundred metres three hundred மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான த்ரீ பெட்ரூம் தாங்க. இந்த ஏரியாவில் எங்கேயுமே ஒரு செவன்ட்டி செவன் லேக்ஸில் வீடு கிடையவே கிடையாதுங்க. நம்ம மட்டும்தான் வந்து இந்த ரேட்டில் தரோம். அதுவும் ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். உங்களுக்கு வந்து உடனே வந்து புக் பண்ணிக்கங்க. இருக்கிறது ரெண்டு யூனிட் தான் அவைலபிளாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்லா ஒரு six hundred square feet of லேண்டுங்க. இல்லை thousand three hundred square feet building south ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான சுற்றி வீடுங்களாக இருக்க பகுதி தாங்க. வாங்க உள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு. மெயின் கேட் நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா வெளியில் ஒரு கார் பார்க்கிங் இருக்கும், உள்ள ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க. ஒரு சின்ன சைஸ் கார் இருக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற மாதிரி. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே ஹால்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு செட்பேக் போகிற வழி. செட்பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டர் ஃபிட்டிங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட்பேக் நல்லா அழகாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுக்கு ஒரு பத்துன்ற மாதிரி ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சிம்னி செட்டப்போடு இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட்டாக தாங்க இருக்குது. கபோர்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அஞ்சுக்கு ஒரு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம்ங்க. இந்த சைடில் அப்படியே திரும்பி வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமோட டோரு, அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பத்துன்ற மாதிரி ரெண்டு ஜன்னல் வச்சு ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த கபோர்டு வந்து ஃபுல்லாகவே உட்ல பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து six forty five square feet of லேண்டில் thousand three hundred square feet பில்டிங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் அட்டாச் டாய்லெட்டும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க.
இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க, தேர்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குங்க. டாய்லெட் வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு பால்கனி பால்கனி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது வந்து six fifty square feet of லேண்டில் thousand three hundred square feet building, south facing, Kundrathur Mehta நகரில் மெயின் ரோட்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.